இந்த பத்து நாளாக ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஒரு பிரேக்கிங் நியூஸ், அதாவது எல்லாத்தையும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தா அது Pushpa two opening day box office collection. இன்றைக்கி புஷ்பா டூவோட பத்தாவது நாள். இன்றைக்கி பத்தாவது நாளில் புஷ்பாவோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நூறு கோடி இன்றைக்கி மட்டும். அதாவது பத்தாவது நாளில் நூறு கோடி கலெக்ட் பண்ண ஒரே படம் புஷ்பா டூ தான். பட் இந்த படத்துக்கு கடந்த பத்து நாளாக ஹைப்பு ஹைப்பு இருக்குது, எல்லா ஸ்டேட்லேயும் ஹைப் இருக்குது. எல்லா ஸ்டேட்லேயும் இருக்க ஃபஸ்ட் டே படம் எல்லா கலெக்ஷனுமே இது பிரேக் பண்ணிடுச்சு. புது ரெக்கார்டெல்லாம் இது மேக் பண்ணிடுச்சு. அது இல்லாமல் கடந்த பத்து நாளாக இதான் டாபிக். ஆனால் கடந்த ரெண்டு நாளாக லாஸ்ட் ரெண்டு நாளாக அல்லு அர்ஜுன் தான் இந்தியாவோட ட்ரெண்டிங்கே. கேட்டிங்கன்னா அவரோட புஷ்பா டூ ஹைதராபாத்தில் இருக்க சந்தியா தேட்டரில் ப்ரீவியஸ் ஷோ போட்டிருக்காங்க. அதுக்கு ஆடியன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் அல்லு அர்ஜுன் வர்றது யாருக்குமே தெரியாது. அவர் திடீர்னு வந்திருக்காரு. அதுக்காக இன்னும் ஆடியன்ஸு ரசிகர்கள் எல்லாமே எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்தில் ஒரு பெண்மணி நசுக்கி இறந்துட்டாங்க. அதுக்கு அல்லு அர்ஜுனும் ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பணமும் அவங்களுக்கு கொடுத்துட்டாரு. இனிமேல் அவங்க குடும்பத்தை அவர் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக நேற்று பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் கைது பண்ணப்பட்டிருக்காரு. அவர் ஒன்றும் இப்படி ஒரு ஒரு எல்லாமே அவரே ஒரு டார்கெட் பண்ணி கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே மூணு பேர் கைது பண்ணிட்டாங்க. அது தேட்டரோட ஓனர், மேனேஜர் ஒரு மூணு பேரை கைது பண்ணி, நாலாவது அல்லு அர்ஜுன் அவங்க வீட்டில், அதாவது பெட்ரூம்லேயே வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கொலை பண்ண மாதிரி, ஒரு திருட பண்ண ஒரு திருட மாதிரியே ட்ரீட் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பதினாலு நாள் ஜெயிலில் நீதிமன்ற காவலில் வச்சுருக்காங்க. ஆனால் அல்லு அர்ஜுனுக்கு பெயில் கிடச்சிச்சு. நேற்று ஜெயிலு இன்றைக்கி பெயிலுங்கிற மாதிரி வெளில வந்துட்டார். பட் ஆனால் இதுக்கு இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க அரசியல் தான் இருக்குது. ஒரு பெண்மணி இறந்துட்டாங்க. அதாவது ஒரு ரெண்டு நாள் மூணு நாளே அரெஸ்ட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாள் கழித்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க அரசியல் தான் இருக்குது அப்படின்னு எல்லாம் ஆந்திராவோட சமூக வலைத்தளம் எல்லாமே அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் நடக்கிறத பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. ஒரு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு பெரிய ஸ்டார். இப்போ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ இந்தியாவில் இருக்க எல்லா பெரிய ஆக்டர்ஸுக்குமே ஒரு பயத்தை காட்டிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஓப்பன் ஃபஸ்ட்டு இதெல்லாம் என்னடா படம் என்னடா ஓட போகுதுன்னு நினச்சிருப்பாங்க. பட் ஃபஸ்ட்டேலே முந்நூறு கோடி, அதை யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிச்சுக்கிட்டு ஓடுது. இன்றைக்கி பார்த்தா ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கிட்டே வசூல் வந்துச்சு புஷ்பா. அது பாகுபலி டூவே ரெக்கார்டை முந்திடும் போல இருக்குது போல் அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ இந்த அரசியலுக்கு பின்னாடி முன்னாடி பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா Siranjeevi ஃபேமிலி அவங்க தான் இருக்காங்க, திட்டவட்டமாக பேசிக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் தெரியல. பட் ஆனால் இருந்தாலும் ராம் சரணோட எல்லா ரெக்கார்டையும் இது பிரேக் பண்ணிடுச்சு. Ramcharan life time record பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் தான், ஆயிரத்தி இரநூறு கோடி. இது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி சம்திங் போகுது இன்றைக்கி. நாளைக்கு அதெல்லாம் தாண்டி நடத்தி. பட் இந்த Siranjeevi ஃபேமிலிக்கு இது கொஞ்சம் ஈகோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த தெலுங்கு வட்டாரம் இல்லாமல் அப்படி தான் பேசிக்கிறாங்க. பட் ஒரு சில ஆக்டர் இல்லாமல் அல்லு அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. பட் ஆனால் இந்த Siranjeevi ஃபேமிலி இருக்காங்க, பட் அவங்க ஒட்டுமொத்தமாக ஆரம்பத்தில் அல்லு அர்ஜுன் சினிமாவுக்கு வர்றதே அவங்களுக்கு பிடிக்கல. பட் என்னதான் அவங்க குடும்பத்தோட இருந்தாலும் அவங்க மகனை தாண்டி அல்லு அர்ஜுன் வளர்றது யாருக்குமே பிடிக்காது. இப்போ மவனா மருமகனான்னு கேட்டால் எல்லாரும் மகன் தான் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் மருமகன் சொல்லுவாங்க. இது அந்த மாதிரி தான்.
கிட்டத்தட்ட அல்லு அர்ஜுன் பெயிலில் வந்தாச்சு. இதை எப்படி எடுத்துக்க போகிறாருன்னு தெரியல. பட் ஆனால் இருந்தாலும் இதுக்கு முன்னாடியே ஆரம்பத்தில் பவன் கல்யாண் கிட்டத்தட்ட Siranjeevi ஃபேமிலியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆக்டர்ஸ் கிட்டே இருக்காங்க. ஆம், Siranjeevi இருக்கார், ராம்சரண், பவன் கல்யாண், நாகேந்திர பிரசாத், அவங்களோட பசங்க எல்லாமே இருக்காங்க. பட் இது அல்லு அர்ஜுனுக்கு பெரிய ஒரு கருப்பு புள்ளி மாதிரி தான். இதை அவர் எப்படி எடுத்துக்க போகிறாருன்னு தெரியல. பட் இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருந்தார், அவர் சும்மா இருந்த சீண்டி சீண்டி சூப்பர் ஸ்டார் ஆகி விட்ட மாதிரி இப்போ அல்லு அர்ஜுன் மேலேயும் ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. இது நம்ம இண்டஸ்ட்ரியில் அவங்க இண்டஸ்ட்ரி வச்சுருக்காங்க. பட் அது எப்படி எடுத்துக்க போகிறாருன்னு தெரியல. பட் ஆனால் இது அல்லு அர்ஜுன் இதுக்கு ரிவெஞ்சு கொடுப்பா இல்லையா? அதாவது ஒரு ஆரம்பத்தில் சிறு அல்லு அர்ஜுன் அவர் வரும்போது Siranjeevi ஃபேமிலி அவங்க வேணான்னு தான் சொன்ன மாதிரியும் சொல்கிறாங்க. பட் இது அது வந்து அவங்களே ட்ரோல் பண்ண மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அல்லு அர்ஜுன் ரெண்டு மூணு படத்துக்கு அப்புறம் நல்லா பிக்கப் ஆகிட்டார். ஆர்யாலாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஆர்யா தான் பெரிய ஃபேன். அப்போல்லாம் ராம் சார்லாம் இண்டஸ்ட்ரிக்கு வரவே இல்லை. அப்போயே அதுக்கு நிறைய கேர்ள்ஸ் ஃபேன், நிறைய ஃபேன் பேஸ் வந்துருச்சு. பட் ஆனால் இப்போ இந்த புஷ்பா டூ உலகம் முழுக்க அல்லு அர்ஜுனை கூட்டு போயிடுச்சு. ப்ளஸ் எல்லா ஸ்டார் இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டாரையுமே மிஞ்சிட்டார். இந்த ஒரே படத்து மூலமாக எல்லா ஸ்டாரையும் மிஞ்சிட்டாரு. இது ஒருவேளை அந்த இண்டஸ்ட்ரி ஆளுங்களுக்கு கொஞ்சம் ஈகோவாக இருக்கலாம், ஒருவேளை அதுவால் அதனால கூட இது இருக்கலாமோ அப்படின்னு பேசிக்கிறாங்க. பட் இது எந்த திட்டவட்டமும் முழுமையாக என்னன்னு தெரியல. இது இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் முடியல. அல்லு அர்ஜுன் இதுக்கு தான் ரிவெஞ்ச் கொடுப்பாரு. அதை நம்ம என்னென்னு வெயிட் வெயிட் பண்ணி காத்து இருந்து பார்ப்போம்.